கல்வி, விளையாட்டு, ஆன்மீகம், மருத்துவம் மற்றும் அனைத்து.
சென்னை, பட்மேடு, ஜி.கே.எம் காலனியில் ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ சரஸ்வதி கோவில் கொண்டுள்ள நவராத்திரி திருக்கோயில் பத்தாம் ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழா சென்னை, வில்லிவாக்கம் சிட்டிபாபு மேம்பாலம் அருகில், ஜி.கே.எம் காலனியில் ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியர் அருள்பாலித்து கொண்டிருக்கும் நவராத்திரி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் கொலு கண்காட்சி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில், பத்தாம் ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழாவை அருள்மிகு ஸ்ரீ லட்சுமி, ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரின் திருவருள் துணை கொண்டு ஆன்மீக கொடைவள்ளல் தெய்வத்திரு டி. கே. இராஜாபாதர் செட்டியார் அவர்களின் இசைவிற்கிணங்க அவரது முதல்வர் ஆன்மீக கொடைவள்ளல் டி. ஆர். வேலுமணி- வே. இலட்சுமி தம்பதியரால் கட்டப்பட்ட நவராத்திரி திருக்கோயிலில் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம், புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமை காலை ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு மேல் பத்தாம் ஆண்டு நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழாவை தேவி குகயோகி அருளாளர் புண்ணியகோட்டி மதுரை முத்து சுவாமிகள், திருவடிசூலம் ஆதிமகாசக்தி விஸ்வரூபிணி கருமாரியம்மன் ஆலய ஸ்தாபகர் கொடியேற்றி தொடங்கி வைத்தார். அன்று முதல் புரட்டாசி மாதம் இருபத்தாறாம் நாள் அக்டோபர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை வரை நவராத்திரி கொலு கண்காட்சி திருவிழா சிறப்பாக நடைபெற உள்ளது. ஒவ்வொரு நாளும் காலை காலை ஒன்பது மணி மணிக்கு சிறப்பு அபிஷேகமும் மாலை காலை ஆறு மணி மணிக்கு அம்பாளை சிறப்பாக அலங்கரித்து கொலுமண்டபத்தில் எழுந்தருளச் செய்து தீப ஆராதனைகளும், அபிஷேகமும் நடைபெற இருக்கிறது. பொதுமக்கள் காலை எட்டு புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி முதல் இரவு பத்து புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணி வரை கொலு கண்காட்சியை பார்வையிட அனுமதிக்கப்படுகிறார்கள். முதல் நாள் அலங்காரமாக ஸ்ரீ மாரியம்மன் அலங்காரமும், இரண்டாவது நாள் ஸ்ரீ மகாலட்சுமி அலங்காரமும், மூன்றாவது நாள் ஸ்ரீ மூகாம்பிகை அலங்காரமும், நான்காவது நாள் ஸ்ரீ விஷாலாட்சி அம்மன் அலங்காரமும், ஐந்தாவது நாள் ஸ்ரீ சிவன் பார்வதி அலங்காரமும், ஆறாவது நாள் ஸ்ரீ வராகி அம்மன் அலங்காரமும், ஏழாவது நாள் ஸ்ரீ அன்னபூரணி அலங்காரமும், எட்டாவது நாள் ஸ்ரீ பிரத்தியங்கரா தேவி அலங்காரமும், ஒன்பதாவது நாள் ஸ்ரீ சரஸ்வதி அலங்காரமும், பத்தாவது நாள் ஸ்ரீ மகிஷாசூர மர்த்தினி அலங்காரமும் நடைபெற இருக்கிறது. எனவே இந்த கொலு கண்காட்சியை பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு பார்வையிட்டு அம்மன் அருள் பெறுமாறு ஆர் ஆர் ஆன்மீக அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் நிகழ்ச்சி பொறுப்பாளர்கள் கேட்டுக்கொள்கின்றனர்.